மை மக்களே, என்ன செய்தி, எல்லாரும் சுகமாக்கிறீங்களா? அதாவது என்னோட N K K டீமுக்கு ஒரு ஒருத்தர் வந்து எங்களுக்கு பேசி அனுப்பிக்கிறாரு. அதாவது வந்து வெளியில உள்ளவங்களுக்கும் இவனை பத்தி இப்போ கொஞ்சம் விளங்கிட்டு வருது. ஆனா அந்த ஊர்ல உள்ள மட சாம்பிராணி மடையன்களுக்கு தான், இந்த மலைக்கு கூட ஸ்கூலுக்கு போகாத நாய்களுக்கு தான் ஒன்றும் விளங்குது இல்லை. எவ்வளோ பெரிய உல- உலமாக்களை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில இந்த உலமாக்கள்னு சொன்னாக்கா கண்ணியப்படுத்தக்கூடியவங்க, அந்த கண்ணியப்படுத்தக்கூடிய உலமாக்களை வந்து நாசமாக்குறான் வச்சு, அந்த உலமாக்களையும் நாசமாக்கி அந்த மசால நாளே தலைவர்கள், அதாவது அந்த நாளே உலமாக்கள், அந்த பிள்ளைகளும் அந்த பிள்ளைகளையும் வச்சு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டாங்க அந்த ஊர்ல உள்ளவங்க. யாரோ ஒருத்தர் ம் இந்த நாங்க என்கேகே டீம்ல இருந்து போடுறத அவர் விளங்கிக்கிறாரு. விளங்கி அவர் சொல்றாரு, அஹ், அவரை விளங்கின மாதிரி எத்தனை பேர் விளங்கிக்கிறாங்க. ஆனா தைரியமா வந்து பேச மாட்டாங்கன்னு சொன்னா நமக்கு என்ன, எனக்கு என்ன, நான் பேசி என்ன செய்த, அஹ், அவன் செஞ்சதை செஞ்சுட்டு போகட்டும், இப்படி பார்த்துட்டு இருக்கிற ஆட்கள் தான் கூட இருக்குது. ஆனா அந்த ஊர்ல உள்ளவனுக்கும் ரோசம் இல்லை. அதாவது அந்த ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் வந்து சாரம் இல்லை உடுக்கணும், பாவாடை கட்டுங்கடா பொம்பளை விடுற போங்கடா, ஒரு பொம்பளை கொடுங்கடா பா, அந்த சாரத்தை கொடுக்கட்டும். அந்த ஊர் பொம்பளை ஆக்கள் இருக்கிறாங்க தானே, மெனிக மிதியாலய வாழ் பெண்களே, உங்களுடைய மாப்பிள்ளைமாருக்கு ரோசம் இல்லை, நீங்க பெண்களாவது தட்டிக்கலுங்க இந்த விஷயத்தை, பெண்களாவது தட்டிக்கலுங்க. அப்பதான் வந்து ஆம்பளைகளுக்கெல்லாம் ரோசம் வரும். ஓ, மீசை வச்ச ஆம்பளைகளுக்கு இவனெல்லாம் மீசை இறக்கி போட்டு அஹ், சரியா ரோட்ல பிச்சை எடுத்து தெரியுது நல்லம், அவனோட சேர்ந்து நாசமா போறதுக்கு. அஹ், அவன் எங்கேயோ இருந்து வந்த சக்கிலியனுக்காக வேண்டி, எங்கேயோ இருந்து வந்த நாதாரி கள்ளன் முனாஃபிக் நயவஞ்சகன் என்று தெரிஞ்சும் அஹ், இவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. இவன் இந்தியாவுக்கு கிட்டத்துல போனான் தானே, அங்கே போயிட்டு ஏதோ ஒரு ரொபரி ஒன்று பண்றதுக்கு தான் போய்க்கிறான். இவன் போற இடமெல்லாம் வந்து லாபம் இல்லாம போக மாட்டான். அதுவும் பிசினஸ் கிளாஸ்ல போனான். யார சல்லி எல்லாம் கொடுத்த வெளிநாட்டுல உள்ள மக்கள் சல்லி. வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு ஏசுறான் எப்படின்னு சொன்னா நாசமா போவ, நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்களா, அஹ் உங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளை பாக்குறதுக்கு ஆள் இல்ல, வேற என்ன படுத்துட்டு தான் அப்படி இப்படின்ட்டு. ஆனா வெளிநாட்டுல உள்ள பெண்களையும் ஆண்கள் தான் சல்லி அனுப்புறாங்க. அவங்களுக்கு அடிக்கணும் முதல்ல. ஓ, நீங்க உழைச்சி உங்களோட குடும்பத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, உங்களோட அஹ், ஊர்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்கடா சகாசத்துக்காக, உங்களோட ஊர் பள்ளி வாயிலுக்கு கொடுங்கடா, உங்களோட ஒரு கபிஸ்தானுக்கு கொடுங்கடா, உங்களோட ஊர்ல என்ன எத்தனையோ பிரச்சனை இருக்கு அதுக்கு பாருங்க. இந்த நாய்க்கு அனுப்பிடத்துல நீங்க எந்த விதமான நன்மையும் நீங்க தேடக்கொள்ள மாட்டீங்க. இவனுக்கு அனுப்புற ஒரு ரூபா சல்லிக்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்காது, பாவம் தான் கிடைக்கும். ஏன்னு சொன்னா அதாவது வந்து ஒரு தவறு ஒரு மனிதன் செய்யறான்னு சொன்னா அதை தட்டி கேட்கிறோம் நாங்க. தட்டி கேட்டு நீங்க அதை விளங்காம நீங்க நடந்து கொள்றீங்கன்னு சொன்னா அது பெரிய பாவம் உங்களுக்கு. நாங்க இது தவறுன்னு சொல்லி நாங்க இதை சொல்றோம். அதாவது வந்து இஸ்லாம் என்ன சொல்லுதோ, ஒரு மனிதன் தவறு செய்யறானா, தொழாம இருக்கிறானா, அவன் செய்யற தவறை நீங்க சுட்டி காட்டுங்க, யாருக்கும் அவனை பயப்படுவானாம்ட்டு. ஆனா நாங்க பயப்படாம சுட்டி காட்டுறோம், நீங்க விளங்கிக் கொள்ள மாட்டீங்க. அதுக்குரிய பெரிய நஷ்டவாளிகள் நீங்களாக தான் இருக்கிறீங்க. அந்த மெதிக மித்தியாலே என்ற மக்களும் பெரிய நஷ்டவாளிகள். நாளைய கியாமத்து நாள் ஒவ்வொருத்தரும் நீங்க வாக சொல்லி ஆகணும். அதுல இருக்கிற அம்ஜத் மௌலவி நல்லவனே இல்ல. அதுல இருக்கிற உல- உலமாக்கள் உண்மையிலேயே ஒரு துள்ளி கூட அல்லாஹ்வுக்கு நீங்க பயமா இருந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக நீங்க தட்டி கேட்டிருப்பீங்க. நீங்க தட்டி கேட்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னா உங்களுக்கெல்லாம் வந்து அவனுக்கு பயம், உங்களுடைய அந்தரங்கள் அந்தரங்க விஷயங்கள் எல்லாமே அவன் டெய்க்குது. அதுதான் உண்மையான விஷயம் நிலவரம். எனவே எங்களால் ஆனவரை நாங்கள் சொல்லிவிட்டோம். இந்த வீடியோவுக்கு இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் இருந்தா யாரோ ஒருத்தர் தெரியாதவர் தான் எங்களோட குரூப்புக்கு அனுப்பிக்கிறாரு. அப்ப அவரே விளங்கி கொள்றாருன்னு சொன்னா அந்த ஊர் மக்களையே விளங்கி கொள்ள மாட்டீங்க. அந்த ஊர்ல பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. என்ன படிக்காதவங்க இருக்கிறீங்களா, பாமர மக்கள் இருக்கிறீங்களா, ஜாகிலியா காலத்துல இருக்கிறவங்க இருக்கிறீங்களா? இதே மாதிரி ஒரு கேவலமான ஊரை நான்டா கண்டில்லை எங்கேயுமே. நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் நீங்க வா சொல்லி ஆகணும். இதுக்கு நீங்க கட்டாயம் வா சொல்லணும். நிச்சயமா இந்த கு- இந்த N K K team வந்து செய்யற விடயங்கள் அத்தனையும் சரியாகத்தான் இருக்குது. அந்த ஊர் மக்கள் மிச்சம் பிழையாக நடந்து கொள்றாங்க. நீங்க விழித்தெழும்பாத வரையில இவன் உங்களை முட்டாளாகவா மாக்குவான், அந்த ஊரையும் நாசமாக்கி விட்டு தான் போவான். இது நிச்சயமா நடக்கத்தான் போகுதோ. நீங்க ஒரு நாள் கை சேதப்படுவேன், கை சேதம் அடைந்து விட்டீர்கள் என்று நீங்களே உணரக்கூடிய சந்தர்ப்பம் வரும் நிச்சயமாக. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். N K K team, சரியா? உங்களோட நான் மிச்சம் மிச்சம் நல்லா ஃபாலோ பண்ணி கொண்டு வரேன், சரியா? நல்ல வேலைகள் தான் நீங்கள் செய்கிறீங்க, மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இப்போ கிட் இப்போ இன்றைக்கி உங்களோட வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அந்த மத்ரஸா கிட்ட இவன் வந்து பள்ளி ஒன்று கெட்ட போகிறேன்னு சொல்லி, சரியா? இந்த மதிய மிதியால மக்கள் வந்து என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு உண்மைக்குமே விளங்குதில்லை. இந்த அந்த ஊரில் முதுகெலும்பு உள்ள ஒருத்தர் ஈக்கிறாங்களான்னு சொல்லி உண்மைக்குமே தெரியா, சரியா? இப்போ நான் அதை வந்து இந்த அந்த மக்களுக்காக தான் நான் இந்த வாய்ஸ் ரெக்கார்டை போடுறேன். இவனுக்கு அந்த மத்ரஸா இப்போ மத்ரஸா கெட்ட கொள்ள அவனுக்கு செம்ம கமிஷன், மாற கமிஷன் ஒன்று பட்டிக்கும். என்ன சொன்னால் ஒவ்வொரு ஒரு கல்லுக்கும் கமிஷன் ஈக்கும் அவனுக்கு. இந்த மதிய மீதியால மக்கள் தேடி பார்த்தாங்களோ தெரியா, அவன் எங்கே அந்த பிளாக்கல் எல்லாம் வாங்குறான், எவ்வளோக்கு வாங்குறான், எவ்வளோக்கு பில் பண்ணுறான், எவ்வளோக்கு இன்வெஸ்ட் பண்ணுறான், அதெல்லாம் இவன் பார்த்திப்பாங்களோ என்னன்னு தெரியா. ஆனால் ஒரு ஒரு கல்லுக்கும் இவனுக்கு ஷுவராக கமிஷன் ஒன்று ஈக்குது. அடுத்தது இப்போ நோம்பில் அரிசியை களவாண்டினான், சரியா? அந்த நோம்பு முடிஞ்சு தான் இவன் பிரியாணி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணினான், சரியா? மார்க்கெட்டில் யாருக்குமே செய்ய இயலாத ஒரு சுச்சுவேஷன்லேயே கூட இவன் கொடுத்தான். இவன் அந்த விலைக்கு கொடுத்தான் இவன். அப்போ இவன் வந்து ஒரே போடுவான், அந்த சிக்கன் எங்கே வாங்குற, க்ரோசரிஸ் எங்கே வாங்குற அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு கடையாக காட்டுவான். தக்காளி கிழங்கு எங்கே வாங்குறேன்னு சொல்லி காட்டுவான். ஆனால் அரிசி எங்கே வாங்குறேன்னு சொல்லி இவன் காட்டவே இல்லை. இவன் காட்டவே இல்லை. காட்டியிருந்தாலும் காட்டிக்கா இவன் சான்ஸ் இல்லை. என்ன சொன்னால் அதெல்லாம் இவனுக்கு சல்லி ஆக்கணும், அந்த பொருளாக ஈக்கிறத கேஷ் ஆக்கணும். இவன் இந்த தபாரக்கல்லா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறதெல்லாம், சரியா, இவன்ட மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்கே தவிர, சரியா, இவன் உள்ளத்தால் வர்ற ஒன்று இல்லை. இந்த மண்டை பஜில் ஈக்கிறானே இவன் வந்து கெட்ட கரியன். அடுத்தது ரோட்டுக்கு முன்னுக்கு தான் ஒரு பெரிய பள்ளி ஒன்று ஈக்குது. நான் கேட்குறேன், அந்த மத்ரஸா ஃபுல்லாக அந்த பள்ளி நிறையிற அளவுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஈக்கிறாங்களா? அப்படி ஈக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா பள்ளியோட அவசியம் ஒன்று இல்லை அதை முன்னுக்கு கெட்டுறதுக்கு. இவனுக்கு கமிஷன் ஒன்று வர இப்போ இவனுக்கு இவன் ஃபுல்லாக சார்ட் ஆகிட்டான், சரியா? ஃபுல்லாக சார்ட் ஆகிட்டான். இப்போ இவனுக்கு என்ன செய்யறேன்னு விளங்குது இல்லை. ஐசுட்டி தான் இவன் என்ன செய்யறான், பள்ளி ஒன்று அன்னைக்கு கெட்டுறதுக்கு ப்ரேயர் ரூம் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறான். ஏன்டா ஒவ்வொரு ஒரு கல்லுக்கும் நல்லா யோசிங்க மக்களே, ஒவ்வொரு ஒரு கல்லுக்கும் இவனுக்கு கமிஷன் பைத்து கொண்டு தான் நீக்குது, சரியா? ஆனால் சரியாக தேடி பார்த்தேன்னு சொன்னால் கையில் மாட்டுவான் இவன். ஏன்டா ஏற்கனவே மாட்டி தான் நீக்கிறான், சரியா? மதிய மிதியாலையில் ஈக்கிறாக்கள் ஈக்கிறாக்கள்னா ஆம்பளையில ஒன்று ஈக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. ரெஸ்டிமார் பள்ளி ரெஸ்டிமார் என்னத்தை செய்கிறாங்கன்னு சொல்லி விளங்குது இல்லை, சரி? அது சொல்லி தயவு செஞ்சு கேட்குறேன், இவனை ப்ளீஸ் பண்ணி அடித்து திரட்டுங்க, வச்சுக்கொள்ள வானம். ஏனண்டா இவனெல்லாம் ஒரு இந்த கேன்சர் மாதிரி ஒரு வைரஸ் ஒன்று மாதிரி தொத்தினு சொன்னால் ஒரு உடம்புல ஒரு இடத்துல தொத்தினு சொன்னால் தொத்தினை தான். அதை நான் என்ன செஞ்சாலும் போகாது, அது அப்படியே ம ஒவ்வொரு ஒரு இடமா பரவும். அதே மாதிரி தான் இப்போ மத்ரஸா பிள்ளைகள்ன்றது வந்து இந்த படிக்க வார பிள்ளைகள், தங்கி ஓதுற பிள்ளைகள் தெரியுமா, அவன் இல்மா படிக்க போகிறான், எல்லாரும் இல்மா படிக்க போகிறாங்க தெரியுமா. இவன் என்ன என்னத்தை சொல்ல போறான்னு சொல்லி தெரியாது, இல்லைங்களா? அடுத்து அம்ஜத் மௌலவி, அம்ஜத் மௌலவியமாய் ஒரு கட்ஸான ஒரு மௌலவியை நான் லைஃப்பில் கண்டில்லை. அம்ஜத்தை இந்த ஜுப்பாவை கழட்டி பார்க்கணும், அவனுக்கு நடுமுது ஈக்குதான்னு சொல்லி, நடுமுள் ஈக்குதான்னு சொல்லி, ஆ என் என்ன செய்கிறானோ தெரியா.
சாவி கொடுக்குற பொம்மை மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். ஆ இப்படியா ஒரு உலமா உலமாக்கள் இப்படி ஆகிக்கிறாங்க இல்லை? திட்ட தெளிவாக விளங்குது. சரியா? இவன் செய்கிற பிள்ளைன்னு சொல்லி திட்ட தெளிவாக விளங்குது. ஆனால் இவங்க வந்து இடம் கொடுக்குறாங்க. அம்ஜத் வந்து இடம் கொடுக்குறான் அவன். ஏண்டா இங்கே எல்லாத்துக்கும் கமிஷன் போகுது. சரியா? அம்ஜத்தையும் இந்த எங்களோட மண்டை பஜ்லையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, அவங்களுக்கும் சின்ன சின்னதாக கமிஷன்கள் போகும். இது இல்லாமல் இந்த அம்ஜத்துக்கு எல்லாம் தெரியும். சரியா? அவங்க எல்லாத்தையும் ஏமாற்றி வச்சு கொண்டு இருக்கிறான். ஆனால் நீங்கள் எப்போ முழிச்சு கொள்ள போறீங்கன்னு சொல்லி உண்மைக்குமே விளங்குது இல்லை. சரியா? ப்ளீஸ் பண்ணி முழிச்சுக்கோங்க. அவனை அடித்து திரட்டுங்க. சரியா? புள்ளையவளை பாதுகாத்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்லிடு. சரியா? ஜிசாக்குல்லாஹ். என் என்கேகே டீமுக்கும் மிச்சம் thanks பண்ணுறோம் என்று சொன்னால் இப்படி ஒரு கெட்ட கேரியனை எங்களுக்கு அடையாளம் காட்டி தந்ததுக்கு ஜிசாக்குல்லாஹ்.
ஒரு கோடி பேர்கிட்ட பிச்சை எடுத்து இந்த கார் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்கு பிரியன்ஸ்? நீங்களும் என்ன மாதிரி ஆகணுமா? இப்பவே வாங்க பிச்சை எடுக்க.
நானும் என் புள்ளை உங்களோட ஒரு ரூபா திண்டி இருந்தமெண்டா இந்த நோம்புடைய மாசத்துல சொல்றேன், ஏண்ட புள்ள நான் என் வைஃப் ரத்தம் கக்கி சாவுவாங்க.
A few moments later.
குடும்பத்துக்கு செலவுக்கு ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தி, தேவையான சாமானம் வாங்கி கொடுத்தி.
மூளையை யோசிக்கிறேன், இதுல மூளையை அதிகமா கொடுத்து வேலை செய்யறேன். பட் இதுல எல்லாம் எந்த ஒரு தவறும் இல்ல. இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன்.
One semester later.
இப்ப நான் உங்களோட ஊருக்கு வந்து உங்களோட மதரசாக்களுக்கு நான் தேவைகள் செஞ்சு தரதா இருந்தா, அப்ப ஏண்ட வீட்டுல உள்ள பொம்பளை பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் பசியில தான் இருக்கணும் இல்லையா?
One shift later.
நீங்க எல்லாரும் மதரசாக்கள் நடத்துறீங்க, பெரிய பெரிய நிர்வாகங்கள் நடத்துறீங்க. அப்ப நீங்க எல்லாம் மாசம் சம்பளம் எடுக்கிறது இல்லையா? நீங்க எல்லாரும் மாசம் சம்பளம் எடுக்கத்தானே செய்றீங்க. ஏன்டா உங்களோட பௌத்த நீங்க நிறைக்க போல உங்களோட தேவைகளை வந்து செஞ்சு தர நாங்க எங்களுக்கு வாயு வாயு வயிறு இல்ல, ஏன்னா எங்களுக்கு பசி வராது. அது சரி, அது ஒரு பக்கம் பப்பமே.
Later.
காலகாலமா நான் சொல்றேனே, எல்லாத்துக்கும் புரியாணி கொடுக்கறேன்னா என் புள்ளைக்கு கேஎஃப்சி கொடுக்கறேன். இது ஹராமா ஹலாலா என்று சிந்திக்க கூடியவன் அல்லாஹ் ஒருவனே.
Zillion, jillion, dillion, cotillion times later.
இந்த மார்க்கம் உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா? நான் திண்டிக்கிறேனாடா உங்களோட சல்லிய? உங்களோட சல்லியத்தான் திண்டேன்னு.
எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாமை எதிர்த்து நிற்போம்.